சுதந்திரம் அடைஞ்ச பிறகு முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களுக்கு எடுத்துட்டாங்க. வெள்ளையர்கள் காலத்துல இருந்த மத ரீதியான இடஒதுக்கீடை எடுத்துட்டு சாதி ரீதியான இடஒதுக்கீடை மட்டும் தக்க வச்சு விட்டாங்க. அதனால சுதந்திரத்தில இருந்தே எங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது முஸ்லீம்களுக்கு. ஆம்பளைகளுக்கே இல்லாம இருக்கும்போது பொம்பளைகளுக்கு எப்படி கேட்க முடியும்? அதான் பிரச்சனை. ஆண்களுக்கு தகுதியா இல்லை, நாங்க அதற்குரிய நிலையில நாங்க இல்ல. கல்வியில, வேலை வாய்ப்புல, அரசியல் அதிகாரத்துல எல்லாம் அந்த மாதிரியான இடஒதுக்கீடு இல்லை. இன்னும் ஒரு தெளிவா நான் சொல்வதாக இருந்தால், நம்ம எல்லாம் மேல இருக்கக்கூடிய நாகரிகத்துல பெண்கள் முன்னேற்றத்துல கூடி இருக்கக்கூடிய மேலை நாடுகள்ல கூட பத்து சதவீதம் பெண்கள் கூட அரசியலுக்கு வரல. மேலை நாடுகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவுல கூட ஒரு பத்து சதவீதம் பெண்கள் வரல. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கும் இந்த நாட்டுல வர்றதே சந்தேகம் தான், வரமாட்டாங்க பெண்கள். கண்டிப்பா அந்த பொது வாழ்க்கைக்கு வர்றதுக்கு இன்னும் அவர்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறிட்டு வர்றாங்க. அந்த நிலைமை வந்த பிறகு இதை பேசணும், அதுக்குரிய நேரம் இல்லைங்கிறது நம்முடைய கருத்து.
என் சின்னமணி, நான் வியாபாரி, கச்சராபாளையத்தை சேர்ந்தவன். இந்த இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
பாட்டு கொஞ்சம்
Islam என்றால் என்ன? Islam த்தின் ஐந்து கடமைகள் யாவை?
Islam டா என்னன்னு கேட்கிறார் சுருக்கமா. Islam என்று சொன்னால் கட்டுப்பாட்டுடன் நடக்கக்கூடிய வாழ்க்கை, அதுக்கு பேர் Islam. அதாவது தான் தோன்றித்தனமாக நமக்கு தோன்றியபடி நடந்து விடாமல் நாம் ஒரு இறைவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஒரு நபியை வாழ்க்கையை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவங்க காட்டிய வழிமுறை பிரகாரம் முழு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு பேர் Islam. இது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால். அடுத்து Islam த்தினுடைய கடமைகள், ஐந்து கடமைகள் என்னன்னு கேட்கிறாரு. அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். Islam த்தில் ஐந்து கடமைன்னு சொல்லுவாங்க. முதலாவது கடமை, ஒரு கடவுளை நம்பி நபிகள் நாயகத்தை வழிகாட்டியாக நம்புறது முதல் கடமை. ரெண்டாவது கடமை, ஐந்து நேரம் தொழுகை நடத்துவது ரெண்டாவது கடமை. மூன்றாவது கடமை, வருஷத்துல ஒரு மாதம் ரம்ஜான் மாதம்னு சொல்றாங்க இல்லையா, அதுல நோன்பு நோற்பது, அதாவது பகல் காலங்கள்ல உண்ணாமல் பருகாமல் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடாமல் இருக்கிறது மூணாவது கடமை. நாலாவது கடமை ஜக்காத்துன்னு ஒரு கடமை இருக்குது. இது மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. அது Islam வந்து மதத்தின் கடமையை ஆக்கி வச்சிருக்கு. தங்களுடைய சொத்துக்கள்ல இரண்டரை சதவிகிதத்தை கண்டிப்பாக ஏழைகளுக்கு கொடுக்கிறது ஒரு கடமை, எல்லாரும் கொடுத்தாகணும், இது ஒரு கடமை. ஐந்தாவது, வசதி வாய்ப்பு உள்ளவர்கள், ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் மது மக்கா என்ற அந்த ஊருக்கு சென்று உலகளாவிய அளவில் நடைபெறுகின்ற ஒரு இஸ்லாமிய சர்வதேச மாநாடு ஹஜ்ஜி என்ற அந்த மாநாட்டு நிகழ்ச்சியில பங்கேற்பது வந்து ஐந்தாவது கடமை. இந்த ஐந்து கடமைகளை ஒவ்வொரு முஸ்லீமும் செய்யணும்னு சொல்லி Islam சொல்லுது. இது முக்கியமான கடமை தானே தவிர இவ்வளவோட கடமை முடிஞ்சிடல. இது போக ஏராளமான கடமை, வட்டி வாங்கக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, அது மாதிரி ஏமாற்றக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது என்று ஏராளமான கட்டளைகள் இருக்குது. முக்கியமான அடிப்படையான கடமைகளாக இந்த ஐந்து கடமைகளை சொல்லுது.
அதாவது என் பேர் ராமு, சங்கராபுரம்.
Islam என்பது ஒரு ஜாதியோ மதமோ அல்ல, அது மனிதனுடைய வாழ்க்கை திட்டத்தை பற்றிய ஒரு கொள்கை இருக்கு என்று கூறியிருக்கிறீர்கள். அதாவது மனிதனை மனிதன் சுரண்டும் இழிநிலை Islam த்தில் எந்த அளவுக்கு ஒழிக்கப்பட்டிருக்குது. கந்து வெட்டி கொள்ள, கான்ட்ராக்ட் கொள்ள, வியாபார கொள்ள, இப்படி நீங்க எவ்வளவு வேணாலும் சம்பாதிங்க, நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஆறுல ஒரு பகுதியை தானமா கொடுங்கன்னு மக்கள் சொல்லிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
அழகான கேள்வி கேட்கிறாங்க. நீங்க சம்பாதிக்கிறது எப்படி வேண்டாலும் சம்பாரிச்சுக்கிறீங்க, அதுல ஆறுல ஒண்ணு தர்மம் செஞ்சிருங்க போதும் அப்படின்னு Islam சொல்வதாக சகோதரர் சொல்றாரு. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் விநியோகிக்கிறத பத்தி மட்டும் பேசல, சம்பாதிக்கிறதுக்கு உலகத்துல இல்லாத கட்டுப்பாடு போட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். அவர் சொல்றாரு, கந்து வட்டின்னு வட்டியை தடுத்திருக்குது, கலப்படத்தை தடுத்திருக்குது, அளவு நிறுவைகளில் மோசடி செய்வதை தடுத்திருக்கிறது. திருக்குரான் எந்த அளவுக்கு எச்சரிக்கை பண்ணுதுன்னா, வயலுல் லில் முத்தஃபிஃபீன், அதாவது Quran ல ஒரு அத்தியாயம் அளவு நிறுவைகளில் மோசடி செய்வோர் அத்தியாயத்துக்கு பேர, அவர்களுக்குன்னு ஒரு தனி அத்தியாயம் சாப்டரே Quran ல இருக்குது. யார் அளக்கும் பொழுதும் நிற்கும் பொழுதும் குறைத்து கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நரகம் காத்திருக்கிறது, இறைவன் முன்னால் அவர்கள் நிற்க வேண்டும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டாமா என்றெல்லாம் Quran வந்து மக்களுக்கு அறிவுரை செய்யுது. இன்னும் சொல்ல போனா மனிதனுக்கு எதெல்லாம் கேடு விளைவிக்குமோ அது எதையும் விற்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. அதாவது கல் விற்கக்கூடாது, சாராயம் விற்கக்கூடாது, கஞ்சா விற்கக்கூடாது, ஹெராயின் விற்கக்கூடாது, ஹஷீஷ் விற்கக்கூடாது, பெத்தடின் விற்கக்கூடாது, மருத்துவ மாதிரி அவசிய தேவைக்கு தவிர அது விற்கக்கூடாது. இப்படி போதைப் பொருள் எதுவுமே விற்கக்கூடாது, சூதாட்டம் லாட்டரி விற்கக்கூடாது, வேற விதமான சூதுகளில் ஈடுபடக்கூடாது, அந்த சம்பாத்தியம் உனக்கு வேணாம் அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம். அதே மாதிரி மனுஷனுக்கு கேடுதல் வீணான பொருள் இருக்குல்ல, அதை விற்கக்கூடாது, உடலை விற்கக்கூடாது, அது மாதிரி எல்லாத்தையுமே என்னென்னவெல்லாம் மனுஷனுக்கு கேடோ அவ்வளவையும் தடுக்கிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இன்னும் சொல்ல போனா ரொம்ப கஷ்டப்படணும் முஸ்லீமா வாழ்வதற்கு. இந்த உலகத்துல உண்மை முஸ்லீமா வாழ்வதாக இருந்தால் சம்பாதிக்க முடியாது. ஆனா இன்னொரு வாழ்க்கையில் நல்லா இருப்பதற்காக வேண்டி அதை நாங்கள் சகித்துக் கொள்வோம், சகித்துக் கொள்றோம், கொள்ளணும். கண்டிப்பா இந்த உலகத்துல துல்லியமாக அளவு நிர்வை கரெக்டா இருக்கணும். ஒரு தம்பிடி கூட போனா கூட கடவுள் மன்னிக்க மாட்டாரு, கடவுள் பாவத்தை தான் மன்னிப்பாரு, மனுஷனுக்கு செய்யற பாவத்தை மன்னிக்க மாட்டாருங்கும் போது நான் அளவுல மோசடி செய்ய முடியாது. அப்ப சம்பாதிக்கிறதுல வந்து கரெக்டா இல்லைன்னு சொன்னா அது கடவுளுக்கு பிடிக்காது அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம். ஒருத்தன் கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி அதுல இருந்து அவ்வளவு தர்மம் செஞ்சான்னு வைங்க, கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார், அது தர்மம் இல்லை, அது கடவுளிடத்தில் அங்கீகரிக்கப்படாது அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். தூய்மையான பொருட்களை மாத்திரம்தான் கடவுள் ஏற்றுக்கொள்கிறான். நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழி.
கடவுளுக்கு நீங்க தர்மம் செய்யறதா இருந்தா கொள்ளை அடிச்சுட்டு அவ்வளவையும் தர்மம் செஞ்சாலும் சரி, கொள்ளை அடிச்சதற்கான தண்டனை நிச்சயமா இருக்குது, தர்மம் செஞ்சதுக்கு நன்மை நிச்சயமா கிடையாது. கொள்ளை அடிச்சு தர்மம் செய்ய Islam வந்து சொல்லல. அடுத்தவங்க விட்டு சொல்லுவாங்களே இல்லையா, கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிறது, அதை வந்து Islam ஒத்துக்கிறாது. அந்த மாதிரிலாம் நம்ம Islam த்துல செய்யக்கூடாது. அதனால சகோதரர் கேட்ட மாதிரி எப்படி வேண்டாலும் சம்பாரிச்சுக்கேன்னு Islam சொல்லல. சில முஸ்லீம் அப்படி நடக்கிறார்கள் என்றால் Islam த்தை அறியாம அல்லது நம்பிக்கை இல்லாம அவர்களுக்கு போதிக்கப்படாதனால அப்படி நடக்கலாம். Islam அப்படி சொல்லல. அதுல ஆறுல ஒண்ணு கொடுக்க சொல்லி சொன்னா சொன்னார் ஆறுல ஒண்ணு இல்ல, ரெண்டரை பெர்சன்ட் நாற்பதுல ஒண்ணு, ரெண்டரை பெர்சன்ட் நாற்பதுல ஒண்ணு. அது நியாயமாக சம்பாதித்த வருமானத்தில் நாற்பதுல ஒண்ணு கம்பல்சரியா கொடுக்கணும். விரும்பி கொடுக்கறது எவ்வளவு வேணாலும் கொடுத்துக்கலாம். அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் அது சம்பாதிக்கிறது சுத்தமா இருக்கணும்னு ஆசைப்படுது. சம்பாதிக்கிறதுக்கும் கடவுள் கேள்வி கேட்பாரு, செலவழிக்கிறதுக்கும் கேள்வி கேட்பாரு அப்படின்னு நாங்க நம்பணும். அதனால சகோதரர் வந்து அதை இஸ்லாமியர்களை பார்த்து அந்த கேள்வி கேட்கிறார், அவ்வளவுதான்.
என் பேர் சங்கர், துருவத்துல இருந்து வந்திருக்கிறேன். நாட்டு மக்களுக்கெல்லாம் நாட்டுப்பட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு சில விஷயத்துல இருக்கு, ஆனா ஒரு சில இது இருக்கிறது இல்லை. இப்போ துருவத்துல இருக்கிற ஒருத்தனுக்கும் நம்ம ஊர்ல இருக்கிற முஸ்லீம் இந்து முஸ்லீமுக்கும் சண்டை வருதுன்னு, ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க. அவன் என்ன செய்யறான், இதுக்குள்ள இருக்கிற முக்கியமான விஷயங்களை பாக்குறது இல்ல. நம்மால அடிச்சுட்டான், அவனை ஒருத்தன் அடிச்சுட்டான், அட்ரா தூக்குறா, ஆள் எடுத்துட்டு போய் ஒட்டுறாங்கிறான். ஆனா உள்ள இருக்கிற விஷயம் என்ன, யார் மேல தப்பு இருக்கு, யார் மேல தப்பு இருக்கு தப்பு இல்லைன்னு பார்க்க மாட்டேன்றான்.
சரி சரி சரி
அது ஏன் பார்க்க மாட்டேன்றான், எதுக்காக இருக்கிறது, எதுக்கு எடுத்தோடனே நீ போய் அருவாள் எடுத்துட்டு போய் வெட்டுற அப்படின்றான். இவ்வளோ எல்லாம் இதோ பாகிஸ்தான்காரன் வரான், இந்தியாக்காரன் வரான், சண்டை போடுறான், உதவி பண்ற, நம்ம நாட்டுல இருக்கிற முக்கியமான விஷயத்த பார்க்க மாட்டேன்ற. அடுத்த நாட்டம் போறான், இத்தனை நாட்டம் வரான், எதுக்கு அதை போய் பாக்குறேன்னு தான் கேக்குறது.
சரி சகோதரர், இது ஒரு நல்ல ஒரு கேள்விங்க. அவர் தியாக துர்க்கத்துல வந்திருக்காரா? சரி, துர்கொண்டார்ல தியாக துர்க்கம் ஊர் பக்கத்தில் இருக்காரு சொல்றாரு, அங்கேருந்து வந்திருக்காரு. அவர் வந்து சமூகத்தின் நிலவர ஒரு நிலைமையை சுட்டி காட்டுறாரு. என்ன காட்டுறாருன்னு கேட்டா, ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு இந்துவுக்கும் சண்டை வருதுன்னு வைங்க. முஸ்லீம் என்ன பாக்குறான்னு கேட்டா நம்ம ஆளுன்னு பாக்குறான். இந்து என்ன பாக்குறான்னு கேட்டா நம்ம ஆளுன்னு பாக்குறான். நம்ம ஆள் அடிச்சுட்டான்னு பாக்குறானே தவிர, இவன் நம்ம ஆள் அடி வாங்கிட்டான்னு பாக்குறானே தவிர ஏன் நியாயத்தை பார்க்க மாட்டேங்கிறான், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு காரணம் என்னவோ இல்லையோ, Islam இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, Quran உடைய ஒரு வசனம், லா எஜ்ரி மன்னக்கும் சனஆனு கௌமின் அலா அல்லா தாஜிலு. ஒரு சாரார் மீது உங்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பு அவர்களுக்கு நீங்கள் நீதி செலுத்தாமல் இருக்குமாறு உங்களை தூண்டிவிட வேண்டாம். இது Quran உடைய கட்டளை. Islam எங்களுக்கு என்ன சொல்லி தருதுன்னு கேட்டா, ஒரு சாரார் நமக்கு பிடிக்கல, பிடிக்கலைங்கிறதுக்காக வேண்டி அவன் தரப்பு நியாயத்தை கேட்காம இருக்காத, அவன் பக்கம் நியாயம் இருந்தால் அந்த நியாயத்தை வழங்காம இருக்காது அப்படின்னு சொல்லி Islam அந்த இன உணர்வுக்கு எதிரான ஒரு கருத்தை எங்களுக்கு சொல்லித் தருது. இப்ப உதாரணமா எடுத்துக்கிறோமே, ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு குளத்துல குளிக்கிறான். உதாரணத்துக்கு ஒரு முஸ்லீம் மதத்துக்காரன் போய் அவள்கிட்ட வம்பு பண்றான், அதுக்காக வேண்டி பிடிச்சி அடிச்சுட்டாங்க. இப்ப முஸ்லீம்கள் என்ன செய்யணும் தெரியுமா? இழுத்துக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு அடி போடணும். முஸ்லீம்களுடைய கடமை என்னன்னு கேட்டா, ஏண்டா ஒரு பொம்பளைகிட்ட போய்